எக்கா பத்மாக்கா, ஒரு வாரத்தில் பாண்டாங்கக்கா. அடி மயூரி, வந்துட்டியாடி? பிள்ளையோடி அடி வந்திருக்கிற. லூசு பத்மாக்கா, அக்காண்டு கூட பார்க்க மாட்டேன். ஒரு கிழமையில பிள்ளை வருமா? அது இல்லையடி, பிள்ளை தங்கியா இருக்கேன்னு கேட்டேன். சரி சரி விடு, ஒரு மாசமாச்சும் பொறுக்கணும் என்ன ஒரு ஆசையில கேட்டுட்டேன்டி.
இந்த மனுஷி என்ன வகையான மெண்டல் கூட தெரியல.
இந்தாடி கொண்டு போ, புருஷனுக்கு வகவையா சமைச்சு கொடு, ஒரே பானை வேண்டி கொடுக்காம, சரியா? சரி முதிர்ந்த பூமர், பாய். எங்க இந்த கடையை நாம இடிச்சு கொட்டி போட்டு ஒரு பெருசா டீ கடை ஒன்று போடுவோமாங்க?
லூசு, நாம இந்த கடையை வாடகைக்கு எடுத்திருக்கிறோம். கடையை அடிக்க போறவன் கடையை. வர வர உனக்கு அறிவு குறைஞ்சு கொண்டு போகுது. என்ன வயது தான் போகுது, ஒரு அறிவும் இல்லை.
ஓம் என்னங்க, நாமளே வாடகைக்கு தான் கடையை நடத்துறோம் என்ன? பிள்ளைகளோட படிப்பெல்லாம் முடிய விட்டு நாம இந்த கடையை சொந்தமா வேண்டணுங்க.
ஓ, என்னட்ட காசு நிறைய கொட்டி கிடக்கு, எங்க வைக்கிறேன்னு தெரியல. நான் இந்த கடையை வேண்டுறேன்.
அந்த ராஜி பிள்ளைய நினைச்சா கவலையா இருக்கு. புருஷன்காரன் தன் குடும்பத்துக்கு அவ்வளவு நகையும் அடகு வச்சு கொடுத்துருக்கிறானே. பாபுவோட குடும்பமும் அவ்வளவு காசையும் வேண்டி இருக்குதுகளே. நல்லவங்களுக்கு காலமே இல்லை. பாவம் ராஜி, அவெல்லாம் கஷ்டப்படுறாள். அம்மம்மா, கடுமையா என்ன ஜெயிச்சு கொண்டிருக்கீங்க? உன்னோட பீச்சடியில விளையாடுவானே சர்வினவர் அம்மாக்கு 10 லட்சம் கடன் இருக்கான். அதுதான் பாவங்கள் கவலைப்பட்டுச்சு, அதுதான் ஜோதிச்சு கொண்டிருக்கிறேன் அம்மா. அம்மம்மா, எனக்கு ஒரு ஐடியா தோணுது. நீங்க சொல்லுவீங்க தானே எனக்கு கல்யாணத்துக்கு தேவையாண்டு காசு போட்டு வச்சிருக்கிறேன்னு சொல்லி. ஓம் ராசாத்தி, கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நான் போட்டு வச்சிருக்கிறேன். அது எவ்வளவு வரும்? அது ஒரு 4 லட்சம் வரும் பிள்ளை. அந்த காசை நாம ராஜியக்கா கொடுப்போமா? அது மட்டும் தானே அம்மா நம்மகிட்ட ஒரு காசண்டி இருக்கு. அப்ப நாம அதையும் வந்து கொடுத்து போட்டு என்னம்மா செய்யறது? உனக்கு பின்னுக்கு தேவைப்படுமே அம்மா. அம்மம்மா, நான் என்ன இப்பவா கல்யாணம் கட்ட போறேன்? அதுக்கு இன்னும் கனகாலம் இருக்குத்தானே. நீங்க அவைக்கு காசை கொடுங்க, அவையை மெதுவா தர சொல்லி கொடுங்க அம்மம்மா. அப்படியா ராசாத்தி, இவ்வளவு சின்ன வயசுல இவ்வளவு அன்பா பாசமா ஆக்களோட இருக்கிறேயம்மா. சரி, நான் ஒருக்கா யோசிச்சு செய்கிறேன் என்னம்மா.